Vijay எல்லாம் வீணா போனவன். அவன் இது வரைக்கும் கட்சியில நடிச்சு தான் இருந்திருக்கான், நடிச்சு சம்பளம் தான் வாங்கியிருக்கான். நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கான்? 41 பேரை கொன்றுருக்கான். கொன்னுட்டு ஓடி ஒளிஞ்சிட்டான். ஓடி ஒளிஞ்சிட்டு 72 நாள் வெளியே வராம அதுக்கப்புறம் வக்கீலு நீதிபதி பேச்ச கேட்டு, IAS அதிகாரி பேச்ச கேட்டு பேட்டி கொடுத்துட்டு அங்கங்க நின்றுட்டு அலைகிறான். என்ன செஞ்சான்? இது வரைக்கும் எந்த ஆணியுமே புடுங்கல. தனிச்சு நிக்கட்டும். அவன் நல்ல ஆம்பளைனா உதயநிதி எழுத்து நின்று செய்யட்டும். சவால் விட்டு சொல்லுவான். நான் இன்னைக்கு சொல்றேன், இந்த விருதுநகர் மன்னர் இருந்து சொல்றேன், இந்த இளைஞரின் மாநாட்டு பந்தல்ல இருந்து சொல்றேன். இதே விஜய்க்கு அவன் 300 கோடி வாங்கினா, 400 கோடி வாங்கினா, 15 கோடி நேற்று கோர்ட்டு வந்து அவனுக்கு இது விதிச்சிருக்கு. இவர் என்ன புடுங்கி தள்ளிடுவாரு? அவன் கூட வேலை பார்த்தாலுக்கு சாப்பிடுன்னு சொல்ல மாட்டான். நான் அவன் கூட சிவகாசி படம் ஒர்க் பண்ணுவேன். நான் ஒரு 10 படத்துல நடிச்சிருக்கேன். சிவகாசி படத்துல ஒர்க் பண்ணேன். நான் எஸ்கார்டு அவருக்கு, விஜய்க்கு எஸ்கார்டு, கூட உள்ள எஸ்கார்டு சாப்பிட்டான்னு கேட்க மாட்டான். இவன் நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்கானக்கா. யாரோ சொல்லி ஏதோ ஏவி விட்டாங்க, சும்மா வந்திருக்கான். இந்த எலெக்ஷனை பார்த்தா அதுக்கு அடிக்க போயிடுவான். இவன் போராட மாட்டான், ஜெயிலுக்கு போக மாட்டான், நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாப்ல. விஜயை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நான் கூட 3-4 வருஷம் பயணிச்சதுனால சொல்றேன். தூத்துக்குடி மாவட்டம், வடக்கு மாவட்டம், விளாத்திக்குளம் தொகுதி, எங்களுடைய எம்எல்ஏ மார்க்கண்டேயன் நாட்டு தொகுதி மக்களுக்கு 418 கிராமத்துக்கும் நல்லது செஞ்சிருக்காரு. அடுத்த மாவட்டத்துல எங்க தொகுதியில விளாத்திக்குளம் தொகுதியில மார்க்கண்டேயன் தான் வருவாரு. இதே போல 200 தொகுதியில திராவிட மாடலோட ஆட்சியினுடைய எம்எல்ஏ தான் வருவாங்க, வெற்றி பெறுவாங்க. மீண்டும் ஆட்சியை அமைப்போம். திராவிட மாடல் ஆட்சி நாட்டு மக்களுக்கு அமைப்போம். இந்த நாட்டு மக்களுக்காக சேவை செய்ய பெரியார், அண்ணா, கலைஞர், முத்துவேல் ஸ்டாலின், மு க ஸ்டாலின், இன்னைக்கு உதயநிதி.
அவன் வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஒரு பிரஸ்ஸ கூட சந்திக்காம, ஒரு மக்களை சந்திக்காம அவன் வந்து நின்னு என்னத்தை சாதிக்க போறான்னு தெரியல.
விஜய் அவன் நொட்டுனான். அவன் என்ன விஜய், என்ன விஜய்? நமக்கு தென்மணிகளணி உதயநிதி ஸ்டாலின் அவர் இருக்கிறார்கள். அவரை பத்தி என்ன அவங்க பேச முடியும்? என்ன செஞ்சான் அவன்? படம் நடிப்பான், படம் நடிப்பான், அப்படியே ஆக்டிங் போடுவான், வேற எதுவும் கிடையாது நமக்கு. நம்ம வந்து உதயநிதி ஸ்டாலின், மு க ஸ்டாலின் ஐயா கலைஞர் அவர்கள் என்னென்ன பேசிருக்காங்க, நமக்கு என்னென்ன செஞ்சிருக்காங்க வச்சிருக்காங்க. இவன் நேத்து வந்த வய, நேத்து முளைச்சான் காலம், இவன் என்ன பேச முடியும் விஜய்? நீங்களே பேச முடியுமா? அந்த அப்படி இப்படிங்க. நாங்க இளைஞர் அணி அவங்களுக்கு தான் இருக்காங்க. இந்த பாருங்க.
உதய சூரியன். இப்ப நான் பாத்தீங்கன்னா விருதுநகர் இருந்து வந்திருக்கோம். எங்க அண்ணன் உதயநிதி அண்ணன் அழைப்புக்காக திமுக இளைஞர் தற்கொலை விசில் அடிச்சு திரிய தற்கொலை கூட்டம் கிடையாது. நாங்க கொள்கையின் கூட்டணி, கொள்கையோட வந்திருக்கோம். என்னைக்குமே என்னைக்குமே உதயசூரியன் தான்டா. விஜய் ஒரு தற்குறி, விஜயும் தற்குறி, விஜயை சுத்தி இருக்கிற கூட்டமும் தற்குறி. இந்த தற்குறி கூட்டத்துக்கு எதுவுமே தெரியாது. எதுனா ஒண்ணுனா திமுக திமுக திமுக. ஏன் உங்க பாஜக பத்தி பேச சொல்லு, பேச தெரியாது, தைரியம் கிடையாது. தொடர நீங்க பயிலுங்க. உங்களுக்கு எதுனாலும் திமுக, அவ்வளவுதான். விசிலா விசிலுக்கு அந்த மடக்கு மடக்கு ஊதிகள். மடக்கூதி சின்னத்தை பத்தி நம்ம பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல. அவங்களே ஒரு மடக்கு ஊதிகள். ஆமா, எங்க பக்கத்துல வர முடியுமா அவங்க? நாங்க பவள விழா, பவள விழா பாப்பாவா? டேய் விளக்கண்ண பவள விழாடா நாங்க. நேத்து வந்து கத்துக்குட்டிகளா நீங்க.
நான் தேனி மாவட்டம் கம்பத்திலிருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிக சிறப்பான ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இளைஞர்களை பார்த்தா 2 லட்சம் பேருக்கு மேல கூட்டியிருக்காங்க. இன்னைக்கு இளைஞர்கள் பூராமே வந்து அண்ணன் உதயநிதி பின்னாடி நிக்கிறாங்க. காரணம், அவரோட இந்த மக்களை காப்பாற்றணும், இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றணும், இந்த தமிழ் மண்ணை காப்பாத்தணும்னு சொல்லி உதயநிதி ரொம்ப கடுமையா உழைச்சிருக்காரு. புதுசா யாரோ ஒரு நடிகர் வந்துகிட்டு நான் தான் அது இதுன்றாரு. நேத்து கோர்ட்ல கூட அவருக்கு 1,50,00,000 ரூபாய் அபராதம் வந்துருச்சாரு. தீய சக்தி யார்? அவரா நாங்களா? மக்கள் பணத்தை வரி பணத்தை ஏமாத்தின விஜய் ஒரு தீய சக்தி. திமுக தீய சக்தி இல்ல, விஜய் தான் தீய சக்தி. அவர் படத்தை யார் தடை பண்ணிருக்கா? திமுக தடை பண்ணிருக்கு, மத்திய சென்சார் போர்டு தடை பண்ணிருக்கு. அதை மோடியை பார்த்து மோடி சார், மோடி அங்கிள் கேட்க தெரியல, திமுக மட்டும் குறை சொல்லிக்கிட்டே வர்றாரு. மக்கள்கிட்ட வந்து திமுக திரும்ப திரும்ப குறை சொல்றதுனால யாரும் எதுவும் செய்ய முடியாது. திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும். என்ன காரணமா தமிழ்நாட்டுல அது அவ்வளவுக்கு அதிகமான நன்மைகளை வந்து திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. திட்டமிட்டு மோடியோட கையாலாகவும் இந்த நடிகர்களும் இந்த அதிமுக செயல்பட்டு திமுக திட்டமிட்டு பிரச்சாரம் பண்றாங்க. அந்த பிரச்சாரம் ஒருபோதும் எடுபடாத மக்கள் மத்தியில மீண்டும் திமுக ஆட்சியே நடக்கும். அண்ணன் ஒன்று உதயநிதி வந்து சிறப்பாக செயல்படுறதுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன்.
அவன் தான் தீய சக்தி.
நீ சக்தி அவன் பொண்டாட்டி அவன்கிட்ட இருக்கா?
என்ன தீய சக்தி அவன்? அவன் பொண்டாட்டி அவன்கிட்ட இருக்கா? முத
திரிசியாவை கூட்டுக்கிட்டு அவன் அலையுதான். அவன் பொண்டாட்டி அவன்கிட்ட இருக்கா?
அவன்கிட்ட இருக்கா? என்ன நீங்க பேசுறீங்க?
அவன் பொண்டாட்டி இருக்கா? அவன் பொண்டாட்டி அவன்கிட்ட இருந்தா அவங்க பேசலாம்.
என்ன நீங்க என்ன
திரிசியாவை கூட்டிக்கிட்டாங்க அவன்.
திருச்சியாவுலோ எல்லாத்தையும் கூட்டிட்டு அலையிற பையன், அவனுக்கு என்ன இருக்கும்? என்ன ப்ரோ, அங்க இளைஞரணி இருக்கா? நம்ம இளைஞரணி இல்லையா?
எங்கள் அண்ணன் உதயநிதி அவர்கள் தமிழகத்தில் சிறந்த ஒரு இளைஞரின் எழுச்சி நாயகனாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். மக்களின் நாயகனாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதற்கு விஜய் என்ற ஒரு தற்கூரி ஒன்று இங்கே நடமாடி கொண்டிருக்கிறது. அது ரொம்ப காலத்துக்கு ஓடாது. அது சும்மா இந்த பஞ்சரா போன டயர் மாதிரி தான். அது ரொம்ப காலத்துக்கு நீடிச்சு ஓடாது. இந்த எலெக்ஷனை சந்திச்சோட அது அதோட முடிஞ்சு ஓடி போயிடும். ஆனா எங்க அண்ணன் இளைஞர் அணி வந்து 75 ஆண்டுகள் இயக்கிய இந்த திமுக கட்சியை இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவன் இன்னைக்கு வந்து விட்டு நான் உடனே முதல்வர் ஆயிருவேன் அதாயிருவேன்னு சும்மா சொல்லிக்கிட்டு இந்த ரைமிங்ல சினிமால பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கேன். அது இந்த எலெக்ஷன் முடிஞ்சோன்னா அவன் கதையை முடிஞ்சு போயிடும், எல்லாம் முடிஞ்சு போயிடும். எங்க அண்ணன் உதயநிதி என்று செயல்பட்டு கொண்டு அடுத்து முதல்வர் ஆவாரு. அடுத்து எங்க ஆட்சி மட்டும்தான் நடக்கும். எப்பவுமே அவனுக்கு வேலை வெட்டி இல்லாம அரசியலுக்கு வந்துட்டு சும்மா வந்து சம்மந்தம் இல்லாம வந்து தற்குறி விஜய் வந்து எங்க தளபதியை போய் சொல்றாரு. எங்க தளபதியை சொல்றதுக்கெல்லாம் அவனுக்குலாம் தகுதியே கிடையாது. அவன் வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஒரு பிரஸ்ஸ கூட சந்திக்காம, ஒரு மக்களை சந்திக்காம அவன்லாம் வந்து நின்று என்னத்தை சாதிக்க போறான்னு தெரியல. ஆனா இப்படி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவன் என்னைக்கும் வந்து ஒரு கட்சியை பார்க்க முடியாது, எந்த ஒரு நிகழ்வுலையும் கலந்துக்கிற முடியாது. எங்க அண்ணன் தளபதி வந்து, எங்க அண்ணன் உதயநிதி வந்து எல்லா இடத்துலயும் நின்று செஞ்சுக்கிட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் தான் என்னைக்குமே செயல்பட முடியும். இவன் சும்மா தற்குறி, இவன் வீட்டுல இருந்துகிட்டே சும்மா அரசியல் பண்ணிக்கிட்டே இது பண்ணிக்கிட்டு திரிறான். இது வேலைக்கு ஆகாது, என்னைக்குமே ஜெயிக்க முடியாது, எந்த இடத்துக்கு வர முடியாது. இது எங்க அண்ணன் உதயநிதி வாழ்க. உதயநிதி வளர்ந்து கொண்டே இருப்பார். உதயநிதி அண்ணனுக்காக நாங்கள் என்றைக்கும் தோள் நின்று தோள் கொடுப்போம் என்று இதன் மூலம் உறுதியளிக்கிறேன்.
உதயநிதி வந்து முத்தமிழ் அறிஞர் கலைஞர் டாக்டர் கலைஞருடைய பேரப்புதல்வன். அவர் வந்து திராவிட மாடல் ஆட்சியினுடைய மு க ஸ்டாலின், தளபதி மு க ஸ்டாலினுடைய வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் சொல்றாங்க. வாரிசு அரசியலுங்கிறது அர்த்தமற்ற செயல். இவர் உதயநிதி ஸ்டாலின் வந்து பரம்பரையா அவங்க கஷ்டப்பட்டு இந்த நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் சேவை செஞ்சு வளர்ந்துகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் சொல்றது இது மாபெரும் கண்டிக்கத்தக்கது. விஜய் எல்லாம் வீணா போனவன். அவன் இது வரைக்கும் கட்சியில நடிச்சு தான் இருந்திருக்கான், நடிச்சு சம்பளம் தான் வாங்கியிருக்கான். நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கான்? 41 பேரை கொன்றுருக்கான். கொன்னுட்டு ஓடி ஒளிஞ்சிட்டான். ஓடி ஒளிஞ்சிட்டு 72 நாள் வெளியே வராம அதுக்கப்புறம் வக்கீல் நீதிபதி பேச்ச கேட்டு, IAS அதிகாரி பேச்ச கேட்டு பேட்டி கொடுத்துட்டு அங்கங்க நின்றுட்டு அலைகிறான். என்ன செஞ்சான்? இது வரைக்கும் எந்த ஆணியுமே புடுங்கல. அவன் ஆட்சிக்கு வந்து எந்த ஆணியை புடுங்குறான்? 10,000 பேர் மனு கொடுத்தான், 10,000 பேர் மனு கொடுத்தா 10,000 பேர் ஜெயிச்சிட முடியுமா? ஒரு தொகுதியில அவன் தொகுதியில அவனே ஜெயிக்கிறது கஷ்டம்.